ஒன்றை விளங்கி கொள்ளுங்க. அல்லாஹ் சொல்றான், இந்த குடும்பம், இந்த பிள்ளை குட்டி எல்லாம் துனியால மட்டும்தான். எங்க மட்டும்? துனியால மட்டும்தான் இந்த மனைவி, இந்த பிள்ளை எல்லாம். அப்ப ஆகிரத்துல ஆலமுல் பர்சக்ல கண்ணை பொத்தினா மனைவியும் இல்லை, பிள்ளையும் இல்லை. யஃப்ஸிலு பைனகும், உங்களுக்கு மத்தியில் பிரித்து விடுவோம். அல்லாஹ் சொல்றான். எவ்வளோ அன்பான மனைவி, எவ்வளோ அன்பான பிள்ளைகள், அல்லாஹ்வோட வாக்க பாரு. சகோதரர்களே, இந்த ஆயத்தை வச்சுதான் ஒரு மனிதன் முதல் தன்னை பாதுகாக்க நரகத்தை விட்டு சுயநலவாதியா வாழும். சில விடயங்கள்ல தண்ட மனைவி தண்ட புள்ள பின்னால கூ அன்ஃபுஸகும், உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க அல்லாஹ் சொல்றான். ஏன்? கண்ணை பொத்தும் வரைக்கும் தான் மனைவி, கண்ணை பொத்து வரைக்கும் தான் உங்களுக்கு வாப்பா, கண்ணை பொத்தும் வரைக்கும் தான் உம்மா, கண்ணை பொத்தும் வரைக்கும் தான் உங்களுக்கு தம்பி. மஹ்ஷருடைய மைதானம் சம்பந்தமான ஆயத்து எல்லாருக்கும் தெரியும். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி. அல்லாஹ் சொல்றான், மஹ்ஷருடைய மைதானத்தில் முதல் முதலா எங்களை கண்டு விரண்டோடுறது யாரும் இல்லை, எங்கட சகோதரர்கள். யார் ஓடுவாங்களா? ஏன்? அவரை அவனோட தான் விளையாடின. சின்ன பிள்ளையில நானா தம்பி என்று விளையாடின அவனோட. எஃபிர்ரு ஓடுவான், ஏண்ட அங்க சொந்த பந்தம் ஒன்றும் இல்லை. ரெண்டாவது ஓடுறது எங்கட அம்மா. ரெண்டாவது ஓடுறது யாரு? முடிஞ்சு மௌத்தோட முடிஞ்சு குடும்பம், மௌத்தோட முடிஞ்சு பரம்பரை. ரெண்டாவது ஓடுறது எங்கட அம்மா. மூணாவது ஓடுறது எங்கட வாப்பா. நாலாவது ஓடுறது எங்கட மனைவி. ஏன்? அவ கண்ட பின்னால தானே 25 வயசு போல அவ கண்டு அவவால கிடைச்சேதான் பிள்ளை. அஞ்சாவது ஓடுறது பிள்ளைகள். எதெல்லாம் நெருக்கமோ அனைவர்களும் கியாமத்துல ஓடத் தொடங்குவார்கள். அல்லாஹ் சொல்றான், யஃப்ஸிலு பைனக்கும். சகோதரர்களே, இந்த தத்துவத்தை விளங்கிக் கொள்ளும். குடும்பம், சொந்த பந்தம் எல்லாம் மௌத் வரைக்கும். அல்லாஹ் சூரத்துல் முஃமினூன்ல சொல்றான், ஃபஇதா நுஃபிக ஃபிஸ்ஸூர் ஃபலா அன்சாப பைனஹும் யௌமஇதின் வலா யதசாஅலூன். சூர் ஊதப்பட்டால் அதற்கு பிறகு சொந்தம் பந்தம் ஒன்றுமில்லை. அவங்க அவங்க அவங்கள சொர்க்கத்தை பார்த்து பேச அவங்க அவங்க இந்த ஆயத்தெல்லாம் விளங்கின ஒரு மனிதன் எப்படி உலகத்துல வாழும்? கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு பிமா தஅமலூன பஸீர். நீங்க செய்யற எல்லாத்தையும் அல்லாஹ் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார். நீங்க செய்யற ஒண்ணு அல்லாஹ்க்கு தெரியாது நினைச்சிடாதீங்க. வல்லாஹு பிமா தஅமலூன பஸீர். அல்லாஹ் நீங்க செய்யற அனைத்தையும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார். அப்ப இந்த ஆயத்துல விளங்குது ஏன் காஃபீர்களோட நட்பு இருக்கக்கூடாது. 5 காரணம். முதலாவது காரணம், அவங்க அல்லாஹ்வை நிராகரித்தது. இரண்டாவது காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மூமின்களையும் மக்கா விட்டு வெளியாக்கினது. இது அந்த காலத்துல. மூணாவது காரணம், உங்களோட விரோதிகள். நாலாவது காரணம், அவங்க வெற்றி அடைந்தால் அவருடைய கையாலும் நாவாலும் உங்களை துன்புறுத்துவார்கள். ஐந்தாவது காரணம், அவர்கள் நீங்கள் எல்லாம் மதம் மாற வேண்டும் என்று ஆதரவு வைப்பார்கள். இந்த 5 காரணத்துக்காக உங்களோட ரகசியங்கள் எல்லாம் போய் கொட்டிடாதீங்க. உங்களோட அஹ்லாக்க காட்டுறது வேறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகும் பொழுது கூட நபியுடைய கேடயம் யாரிடத்துல ஈடு வைக்கப்பட்டிருந்துச்சு? யகூதியிடம் வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க. அது அல்ல இந்த இடத்துல உள்ளது. ஹஸரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இவ்வளோ பணக்காரனாக மாறுறதுக்கு காரணம் யார்? யகூதிகள். யகூதிகளுடைய பனு கைனுகா என்ற மார்க்கெட்ல தான் வியாபாரம் பண்ணினாங்க. வியாபாரம் பண்ணலாம், சாப்பாடு போடலாம், பேசலாம். அல்லாஹ் சொல்றது, இஸ்லாத்துடைய ரகசியத்தை போய் கக்கிடாத, முஸ்லீம்களுடைய ரகசியத்தை போய் கக்கிடாத, கக்கினா நீ வழிகட்டவன் என்று அல்லாஹ் சொல்லிட்டு எங்களுக்கு இப்ப சொல்றான், கது கானத் லகும் உஸ்வத்துன் ஹஸனா ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅஹ இத் காலூ லிகௌமிஹிம் இன்னா புராஉ மின்கும் ومما تعبدون من دون الله.
كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده إلا قول إبراهيم لأبيه لأستغفرن لك وما أملك لك من الله من شيء. எங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றான் அல்லாஹ். உங்களுக்கு ஒரு உதாரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை போல. யார போல? ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இப்படியான ஒரு சூழல்ல தான் வாழ்ந்தார். நாங்க வாழ்ற சூழல் என்ன சூழல்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா இஸ்லாத்துக்கு வரல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஜனாதிபதி இஸ்லாத்துக்கு வரல. யாரு? நும்ரூத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த ஊர் கன்ஆன், ஊர் மக்கள் இஸ்லாத்துடைய விரோதி. எப்படி வாழ்ந்திருப்பார்? அல்லாஹ் சொல்றான், கது கானத் லகும் உஸ்வத்துன் ஹஸனா. உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. என்ன இருக்குதா? இந்த உஸ்வத்துல் ஹசனான்ற பெயரை இந்த நாட்டில பரப்பினவர் தான் இஸ்மாயில் ஹசரத். மௌத்தாயிட்டார். மல்சிரி புறையில ஒரு மதரசா இருக்கு குர்நாகல்ல. அந்த மதரசாக்கு பெயர் வைத்தார் உஸ்வத்துல் ஹசனா. அவர் முந்தி என்ன செய்வார்? நாங்கள் ஓதுற காலத்துல கண்டிருக்கிறோம், இரவு நேரம் 12 1 மணிக்கெல்லாம் எழுதிட்டு இருப்பார். ஹஜ்ஜை பத்தி, கல்யாணத்தை பத்தி எழுதி எழுதி வெளியிடுவார் மக்களுக்கு. உஸ்வத்துல் ஹசனா அதுக்கு பேர், அழகிய முன்மாதிரி. ஹஜ்ஜை பத்தி அவர் அதிகமான எழுத்துகள் இருக்கு, கையெழுத்து தான் வரும். இந்த உஸ்வத்துல் ஹசனா என்ற சொல் நல்ல ஒரு சொல். மதரசாக்களுக்கு வைக்கலாம், ஒரு அமைப்புகளுக்கு வைக்கலாம், நல்ல ஒரு பெயரு. அல்லாஹ் சொல்றார், கது கானத் லகும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாமிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. வல்லதீன மஅ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோடு இருந்தாங்களே அந்த ஊர் மக்கள், இது காலூ லிகௌமிஹிம், தங்களுடைய கௌமை பார்த்து சொன்னாங்களாம், இன்னா புராஉ மின்கும் வமிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ். நாங்க உங்களை விட்டும் நிரபராதிகள், நீங்க வணங்குறீங்களே அந்த சிலைகள், அதை விட்டும் நாங்க நிரபராதி.
கஃபர்னா பிக்கும், அதை நாங்கள் நிராகரிக்கிறோம். وَبَدَا بَيْنَنَا وَبَيْنَكُمُ الْعَدَاوَةُ وَالْبَغْضَاءُ أَبَدًا. எங்களுக்கும் உங்களுக்கு மத்தியில் அதாவத்து வல் பக்தா, அதாவாண்டா நட்பு கிடையாது, அன்பும் கிடையாது, நட்பும் கிடையாது. அதாவத் என்றால் எதிர்ப்பு, அடுத்தது பக்தா அன்பும் கிடையாது. ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்தஹ், நீங்க எல்லோரும் ஒருவனான அல்லாஹுவை நம்பும் வரை. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காலத்துல வாழ்ந்தவங்களும் சொல்லிட்டார், இப்படித்தான் நீங்க வாழணும் என்று அல்லாஹ் எங்களுக்கு சொல்லிட்டார். ஆனால் இல்லா கௌல இப்ராஹீம லிஅபீஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வாப்பாவுக்கு சொன்னதை தவிர, யாருக்கு சொன்னதை தவிர? அப்ப ஒரு விஷயம் விளங்குது என்னண்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறப்பு விளங்குது இந்த ஆயத்தில். ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முழு விடயத்தை பின்பற்றலாம், ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒன்றை தவிர மற்ற எல்லாத்தையும் பின்பற்றலாம். எதை தவிர? ஒன்று. என்ன விடயம் அது? தண்ட வாப்பா ஆசர் இஸ்லாத்தை தழுவல். ஆசரை பார்த்து சொன்னார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லஅஸ்தக்ஃபிரன்ன லக, உனக்கு நான் வாப்பாவே உங்களுக்கு நான் இஸ்திஃபார் செய்வேன் என்றார். காஃபிருக்கு மன்னிப்பு கேளும் அல்லாஹ் இடத்துல. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை செய்தார். அல்லாஹ் சொல்றார், இதுல பின்பற்றிடாதி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை முழுதிலையும் பின்பற்றுங்க, ஆனா ஒரே ஒரு விடயத்துல பின்பற்றாது. எந்த விடயத்துல? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தண்ட வாப்பாவை பார்த்து சொன்னார் என்ன, உங்களுக்கு நான் இஸ்திஃபார் செய்வேன் வாப்பா. எவ்வளோ பேசி பார்த்தார் வாப்பாவோட, வாப்பாக்கு அல்லாஹ் விளங்கல்ல. வாப்பா கடைசியா சொன்னார், அல்லாஹ் சூரா மரியம்ல சொல்றார், இப்ராஹிம் கல்லறிஞ்சு கொல்லுவேன் ஒண்ணு. எப்படி சோதனை, எப்படி சோதனை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல மனைவி பிள்ளைகளை போல ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து கிடைச்ச சோதனை. வாப்பா ஆசர் இஸ்லாத்துடைய விரோதி. அல்லாஹ் சூரத்து தௌபா 9வது சூரா 113வது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், கொஞ்ச நாள்ல எப்ப விரோதி என்று விளங்கினாரோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தவிந்து கொண்டார். وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه. ஏனென்றா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யோசிச்சார், எப்படியாவது என் வாப்பாவை இஸ்லாத்துக்கு எடுத்துட்டு மௌத்தாக்கும். எல்லாருக்கும் ஆசையா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ விரோதி நபியுடைய காலத்துல. யாரு நபியுடைய பரம விரோதி? யாரு? அப்துல்லா பின் உபை இப்னு சலூல். லேசான விரோதி இல்லை, லேசான விரோதி இல்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, இவனுக்கும் நான் தொழுவிச்சு ஏன ஜுப்பாவால கஃன் செஞ்சு இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவோம்னு பார்த்தாங்க. அவ்வளவு இரக்கம் நபிக்கு. அவனோட சக்கராத்துடைய நேரம் மகனை அனுப்பிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜுப்பா வாங்கிட்டு வா. நபி அவங்க வாரன்னு சொன்னாங்க. அதுக்கிடையில அப்துல்லா பின் உபையுடைய ஜனாசாவை கபர்லுக்கு வச்சிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ஜுப்பா போடுவாங்க. எப்பை நாங்க பெனியன் ஜுப்பா போடுறத போல அந்த காலத்துல பெனியன் இருக்கல்ல, ரெண்டு ஜுப்பா. ஒரு ஜுப்பா உடம்போடு ஒட்டின ஜுப்பா, மத்த ஜுப்பா மேல் ஜுப்பா. அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் கேட்ட ஜுப்பா எது தெரியுமா? நபியுடைய உடம்போடு ஒட்டின ஜுப்பா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உடம்போடு ஒட்டின ஜுப்பாவை கலத்தி கபருளுக்கு வச்ச அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் எடுத்து அப்படியே மடியில வச்சு நபி அவங்க தண்ட உமிழ் நீர் எடுத்து அப்படியே மேல தேய்ச்சாங்க. என்ன அல்லாஹ் மன்னிச்சிரட்டும் இவனை, சின்ன விரோதி இல்லை இவன். உமிழ் நீர் எடுத்து தேய்ச்சாங்க மேல தேய்ச்சி தன்னை ஜுப்பாவால கஃன் செஞ்சு நபி அவங்க அப்படியே கபருளுக்கு வச்சாங்க. சில உலமாக்கள் சொல்றாங்க, ஏன் நபீரத்துல ஜுப்பா கேட்டார், அவ்வளோ உரிமையோட ஏன் கேட்டார்? பத்ர் யுத்த நேரம், கைதிகள் எல்லாம் பிடிபட்டு வந்த நேரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரியப்பா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு உடுப்பில்லாம நிர்வாணமாக நிற்கிறார்.
நபியோங்க சொன்னாங்க, யாராவது என்ன பெரியப்பாக்கு ஒரு ஜுப்பாவை கொடு. உடனே ஜுப்பாவை கலத்தி கொடுத்தவன் இவன் தான், அப்துல்லா பின் உபை இப்னு சலூல். அதுக்கு முகாஃபா, பிரதி உபகாரமாகத்தான் நபியோங்க இந்த வேலையை செஞ்சார். தொழுவிக்க தயாரான பொழுது உமர் ரலியல்லாஹு இழுத்தாங்க பின்னால, யா ரசூலல்லாஹ், யாருக்கு தொழுவிக்க போறீங்க? நபியோங்க சொன்னாங்க, உமர், எனக்கு அல்லாஹ் விருப்பம் தந்திருக்கிறார், இஸ்திக்ஃபார் செய்யலாம், செய்யாம விடலாம்.